கருகரு கூந்தலுக்கு காய்கறி வைத்தியம். கருநீல கூந்தலை விரும்பாத பெண்ணும் வழுக்கை தலையை விரும்பும் ஆணும் இந்த உலகத்தில் இருப்பது சாத்தியமா? கூந்தல் நீளமாக அடர்த்தியாக கருமையாக வளர தவம் கிடக்கும் பெண்களுக்கு இந்த குட்டி குட்டி tips. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் குறைபாட்டினால் விரைவில் தலைமுடி வெளுக்க ஆரம்பிக்கும். ஊட்டமிக்க உணவு இந்த குறைபாட்டை நீக்கும். நெல்லிக்காயை ஊற வைத்து வெங்காயத்துடன் நன்றாக அரைத்து அந்த விழுதை தலையில் தடவி ஊற வைப்பது குளிர்ச்சியை தரும், கண் எரிச்சலை போக்கும், முடி நன்றாக வளரும். முடி எல்லோருக்கும் அடர்த்தியாக வளரும் என்று சொல்ல முடியாது. இது பரம்பரையாக வருகின்ற சொத்து என்பதுதான் உண்மை. அதே போல்தான் வழுக்கை விழுவதும். அதை புரிந்து கொண்டால் கவலைப்படுவதற்கு முடி கொட்டுவதையும் தவிர்க்கலாம். அழுகின தேங்காயை தூக்கி எறியாமல் சிறிது சுடுநீருடன் அரைத்து தலையில் தடவி ஊற வைக்கவும். பிறகு நன்றாக மசாஜ் செய்யவும். முடிகள் வலுப்பெறும். 2 ஸ்பூன் வினிகருடன் கடலை மாவை குழைத்து கால் மணி நேரம் ஊற வைக்கவும். இதை நன்றாக மயிர்கால்களில் படும்படி தடவி அரை மணி நேரம் ஊறிய பிறகு அலசிவிடவும். பொடுகு தொல்லை போய்விடும்.